ஹலோ காய்ஸ், இது உங்கள் ஜெயா டாக்கீஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Great Kirikalan magic show.
பார்க்க
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
அந்த ரணகாலத்துலேயும் நான் விளாக் எடுக்கிறத முழுகிட்டேன். அஞ்சு யூனிட் இங்கே ஒன்று இருக்கே, அது பார்க்கணுமே, இன்றைக்கி செமஸ்டர்ன்றதே நான் மறந்துட்டேன். சரி போகணும் காலேஜுக்கு போயிட்டு மேலே போய் நின்றுட்டு இருந்தால் ரூம் வேறு திறக்கல. சரி என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ரூம் நம்பர் கேட்டுட்டு வர சொன்னாங்க. அவங்களும் ஃபாஸ்ட்டாக போகிறாளுங்க. ஃபாஸ்ட்டாக மேலே வந்துட்டு சரி ஓகே இன்றைக்கி எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணிடலாம்னு ஒரு தந்துட்டு போய் கிளாஸில் உக்காந்துட்டோம். உக்காந்துட்டு பா ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்குறேன், டூ மார்க்கு.
முடிக்கிறேன்டா உன் கதையை. எத்தனை மாதங்கள் என்னை கஷ்டப்படுத்தியிருப்ப.
அவன் ஒரு நல்லவன் எடுத்து.
ஸ்லீப்லெஸ் நைட்ஸ். இன்னைக்கு உன்னை முடிக்கிறேன்டா. இன்னையோட உன்னோட கதி முடிஞ்சது.
ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் the best impression சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி சரி ஓகே டூ மார்க் எவ்வளோ நல்லா வந்திருக்கு, ஃபிஃப்டீன் மார்க்லாம் அவ்வளோதான், நம்மளை கையிலே பிடிக்க முடியாதுன்னு பார்க்கும்போது தான் லட்டில் வச்சுன்னு நினச்சியா நட்டில் வச்சுன்ற மாதிரி நம்ம
இதைதான் பீலி போட்டு கடைசி ஒரு பக்கத்துல எழுதிட்டு வந்துக்கிறேன்.
பேப்பருக்கு அப்புறம் அந்த கொஷின் பேப்பருக்கு அப்புறம் டிஸ்கஷன் நடக்கும் பார்த்தீங்களா ஆஃப்டர் எக்ஸாமு, அது இன்னும் கொடுமை.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நீ அது பண்ணிட்டியாடி அது இல்லையாடின்னு சொல்லிட்டு இருக்க மத்தியில் நான் வேறு டெரவேஷனுக்கு டயக்ராம் போட்டு வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டும் அந்த டயக்ராமில் இந்த டயக்ராம் சொல்லிட்டு இருக்கும்போது நடுவில் ஒருத்தன் டே பண்ணிக்கலாம், அது டயக்ராமே இல்லை அது சம்முன்னு சொல்லிட்டு போகும்போது எங்கள் மூஞ்சில ரியாக்ஷனை பார்க்கணுமே.
Why blood? Same blood.
அட பிக்காளி பயல, இதுக்காக நாங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தோம் அப்படி ஆயிடுச்சு. சரி இதெல்லாம் போதும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டிஸ்கஷன் பண்ணிகிட்டே பஸ்ஸுக்கு போயிட்டோம். ஆஃப்டர்நூன் எப்போவுமே பஸ்ஸு விட்டுருவாங்க. சரி அங்கே போய் கேட்டால் நாட்றம்பள்ளி வரைக்கும் தான் போகும் அப்படின்னாங்க, எங்கள் ஊருக்கு போகாதுன்ட்டாங்க. சரி மறுபடியும் ரிட்டன் வந்து லைப்ரரிக்கு போயிட்டு போகும்போது சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டேன்.
கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ண உடனே சரி ஓகே ஃபோர் தேர்ட்டி ஆகிடுச்சி, நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸுக்கு போயிட்டேன்.
சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட்டு.
பஸ்ஸுக்கு போய் டைம் பார்த்தேன், இன்னும் டைம் இருந்துச்சு, லேட்டாக எடுத்தாங்க இன்றைக்கி பஸ்ஸு. பஸ் எடுத்தோடனே நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிவிட்டு பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ் பைபாஸில் போயிட்டு இருந்த உடனே நைட்டும் ஆயிடுச்சு. ஓகே காய்ஸ், இதோட இந்த விலாக் பிடி இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா.